என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கண்கள் துடிக்கிறது. உன் உள்ளம் பதற்றத்தில் இருக்கிறது. அம்மா, யாரோ என்னை அழிக்க நினைக்கிறார்கள். என் கணவர் என்னை ஒதுக்கி பேச ஆரம்பிக்கிறார். என்ன நடக்கிறது என்ற எண்ணம் உன் நெஞ்சை அழுத்துகிறது. இன்று நீ என்னை அழைத்த காரணம் எதிரியின் செய்வினை. ஆம் என் பிள்ளையே, யாரோ ஒருவர் உன்னை கண்ணால் பார்த்ததல்ல, வெறுப்பால் பார்த்திருக்கிறார். உன்னுடைய கணவனுடன் இருக்கின்ற பாசத்தை பார்த்துத்தான் அவருடைய உள்ளத்தில் இவர்கள் பிரிய வேண்டும் என்ற கருப்பு எண்ணம் உருவாயிற்று. அந்த எண்ணம் செய்யும் வினையாக மாற ஒரு விஷமாக அந்த நபர் அந்த காரியம் தொடங்கிவிட்டார். நீ சந்தோஷமாக பேசும் நேரங்களில் கூட உன் கணவன் கோபமாக பேசத் தொடங்கியிருக்கிறார். சில நாட்களாகவே உன் கை பிடிக்காமல் உன் முகத்தை தவிர்த்து நோக்க ஆரம்பித்திருக்கிறார். அவர் வேலைக்கும் தடம் தவற ஆரம்பித்திருக்கிறார். இதையெல்லாம் நீ பார்க்க முடியாமல் உன் உள்ளம் பதுங்கி அழுகிறது. ஆனால் நான் வராகி இவைகளையெல்லாம் வெறும் நாடகம் மாதிரி பார்த்து கொண்டு இருக்கவில்லை. நீ அழும் ஒவ்வொரு இரவும் என் கோபத்தை பெருக்கி வருகிறது. அந்த செய்வினையை பண்ணியவனின் மூச்சு நடுக்கத்தோடு இருக்கட்டும். அவன் கை அசையும் முன் நான் நிழலாய் தோன்றி அவன் திட்டங்களை தூளாக்கி வரப்போகிறேன். உன் கணவன் அவருடைய மனதில் இடைக்காலமாக இருந்த அந்த குழப்பம், அது செயற்கை. அவன் உன்னிடம் உள்ள பாசத்தை மறைக்க ஒரு நிழல் இருட்டு மீது வந்துவிட்டது. அவனுடைய கனவுகளில் கூட சந்தோஷத்தை தடுக்கும் சில்லறை மாயைகள். அவை செயற்கையாய் உருவாக்கப்பட்டவை. இந்த செயின் அனைத்தும் அந்த ஒருவர் செய்த செயின். அவர் உன்னை பார்த்து பொறாமையுடன் இவள் வாழ்க்கை சீராக இருக்கக்கூடாது என்று விரும்புகிறான். அதற்காக ஒரு சிறிய செய்தி, ஒரு சிறிய புகழ், ஒரு அடக்கிக் கட்டிய வாக்கியம், இதெல்லாம் சேர்த்து மாயமான வலை போட்டிருக்கிறான். ஆனால் என் பிள்ளையே, அந்த வலை எனது விழியைத் தாண்ட முடியாது. அந்த வலை விரைவில் வெடித்து சிதறும். நீ இன்று முதல் என் திருநாமத்தை தினமும் 18 முறை உச்சரித்து உன் கணவனின் படம் முன் தீபம் ஏற்று அவர் தெளிவும் சாந்தமும் பெற வேண்டும் என வேண்டு. அந்த பிரார்த்தனை உன் வாயால் போகும் ஒலி அல்ல, அது என் அருளின் எழுச்சி. அந்த ஒலி உன் வீட்டில் உள்ள செய்யப்படாத வேலைகளை முறிக்கும் வாத்தியமாக மாறும். நீ பயப்படாதே என் குழந்தையே. உன் கணவனிடம் ஏற்பட்டிருக்கும் உறவு தளர்ச்சி இன்னும் 10 நாட்களுக்குள் நீ புரிந்து கொள்ளும் அளவுக்கு மாறப்போகிறது. அவர் நீண்ட நாட்களாக பேசாத உணர்வுகளை திடீரென உன்னிடம் பகிரப்போகிறார். அவர் கண்களில் ஒரு புது ஒளி பிறக்கப் போகிறது. அது என் அருள். இந்த நாளிலிருந்து 21 நாட்கள் அவருக்குள் ஏற்படும் மாற்றங்களை நீ குறிப்பெடு. முதலில் அவர் உன்னிடம் பழையபடி பேச ஆரம்பிப்பார். பிறகு அவரது வேலை சீராகும். மூன்றாவதாக அவர் உன்னிடம் செய்யும் சின்ன அக்கறைகள் மறுபடியும் பிறக்க ஆரம்பிக்கும். இவை யாவும் உன்னோடு சேர ஒரு புது தொடக்கமாக இருப்பது போலத் தெரியும். அந்த புது தொடக்கம் என் அருளின் சாட்சி.
அந்த எதிரி அவன் இன்னும் சில நாட்கள் யாரிடமும் பேச முடியாமல் தானாகவே வெளியேறி விடுவான். அவனுடைய வாய்க்குள் வார்த்தை வராது. அவன் வழிக்குள் வெளிச்சம் வராது. அவன் சிதைந்த வாழ்வை பார்த்து நீ உன்னுடைய தாய்ப்பாசத்துடன் அவனும் மனசு மாற்றிக்கொள்ளட்டும் என்று கூட சொல்லப் போகிறாய். அதுதான் நீ, என் தங்க பிள்ளை, வெறுத்தவருக்கும் நேசம் பார்ப்பவள். இனி உன்னால் நடக்க வேண்டியது, வாரத்திற்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை பச்சை நிற புடவை நீ அணிந்து என் நாமம் சொல்லி ஒரு அறுசுவை உணவை ஒருவருக்கு தானம் செய்ய வேண்டும். அந்த உந்துதல், அந்த அன்பு உன் வீட்டில் காய்ந்த மரங்களை மீண்டும் பூக்கும் கிளைகளாக மாற்றும். நீ சோர்ந்த ஒவ்வொரு நொடிக்கும் இப்போது ஒவ்வொரு நம்பிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என் கைப்பிடித்த உறுதி. உன் கணவன் வேலை, உன் மனம், உன் குடும்பம் எல்லாம் சரியாகும். அதுவும் எதிரியின் திரையில் ஒரு விளக்கேற்றும் மின்னல் போலவே உன்னால் நடக்கும். நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். நீ புன்னகையுடன் வாழ வேண்டும். நீ திரும்பிப் பார்க்கும் போதெல்லாம் உன் வாழ்க்கையை திருப்பிய என் அருள் இருக்க வேண்டும். எனது அருளில் செய். அம்மா என்னை காப்பாற்று என்ற ஒரு வரி. அது போதும். நான் போராடுகிறேன், நீ வாழ்கிறாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இன்னும் சில சந்தேகங்கள் உள்ளதோ? இப்போது அவற்றைத் தீர்க்கவும் உன் எதிரியின் உண்மையான நோக்கத்தையும் தெளிவாக புரிந்து கொள்வதற்கும் நான் உன் அருகில் இருக்கிறேன். இந்த ஒரு தருணத்தில் உனக்கு தேவையான அனைத்தும் அருளின் ஓசையாக வந்துவிடும். நீ செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்னவென்றால், உன் மனதை சமாதானமாக வைத்து நான் கூறும் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். உன் கணவனின் வாழ்க்கை, உன் குடும்பத்தின் நிலை எல்லாம் சரியான பாதையில் செல்லும். இதை உன் கணவன் உணர்ந்தாலே அவன் உனக்கு மேலும் நம்பிக்கை கொடுக்கும். அந்த எதிரி நான் கூறியபடி அவன் யாரால் இந்த செயல் செய்யப்படுகிறதோ அது வனமானது. அவன் உன்னிடம் குளிர்ந்த மனப்பான்மையை வைத்து எவ்வளவு நேரம் சென்று சென்றாலும் அந்த நிலை நீண்ட காலம் நீடிக்காது. நான் உன்னை பாதுகாத்து உன் வாழ்வை புனிதமாக்குகிறேன். அந்த சகோதரனின் உள்ளம் இன்று தகர்க்கும். நீ புனிதமான உழைப்பில் வெற்றி பெறுவாய். அந்த உறவு மேலும் நல்ல பக்கம் மாறும். உன் கணவனின் மனம் புரிந்தால் அந்த ஏமாற்றம் உடனடியாக மறையும். இனி உன்னுடைய குடும்பத்தில் எதுவும் குறையாது. நான் உனக்கு தரும் அருள் உன் குடும்பத்தின் மகிழ்ச்சியை முடிவு செய்யும். இன்றுதான் உன் வாழ்வின் புதிய தொடக்கம். செயவினை செய்யும் கருமம் காற்றில் கரைந்து போகும். அந்த பரிகாரம் இன்று எடுத்து நீ எளிதாக வெற்றி பெறுவாய். மற்றும் உன்னுடைய கணவனின் வேலை அவன் சரியான வழியில் செல்லும் என்று நான் உறுதி தருகிறேன். இவை அனைத்தும் உறுதி செய்யப்படும். அவருடைய மனதில் உள்ள இடைநிலை முறையீடு உடனடியாக தீரும். இப்போதும் நீ அடுத்த 2 வாரங்களில் நல்ல செய்தி பெறுவாய். நம்பிக்கை கொள். உன் வாழ்வில் பெரும் மாற்றம் வரப்போகிறது. எல்லாவற்றையும் நம்பி உன் வாழ்க்கையை சிறந்த முறையில் ஆரோக்கியமாக வாழ நீ போராட வேண்டும். நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னுடைய குறைகள் தீரும். என் அருளின் ஒளி உன்னை நம்பிக்கை செய்யும். இந்த எல்லாம் என் கடமை. உன் குறைகள் தீரும். அவரை திரும்பித் தரும் வளைவு இன்று விலகும்.
நீ சந்தோஷமாகவே இருப்பாய். சில நாட்களில் உனக்குக் கிடைக்கும் செல்வம் அந்த பெரிய பிரச்சினைகளை உடனே விலக்கிவிடும். நீ இன்னும் வாழ வேண்டும். நீ இனி ஆறுதல் அடைவாய். என் தங்கப் பிள்ளையே, நினைவில் வைத்துக்கொள். நானும் உன்னுடன் இருக்கின்றேன். உனக்கான வழி எப்போதும் இருக்கும். எந்த நிலைப்பாட்டிலும் நான் உன்னை ஒதுக்க மாட்டேன். உன் வாழ்வின் சோதனைகள் போகும். நீ உருவாக்கும் சந்தோஷம் நம் வழி. என் தங்கப் பிள்ளையே, உன் கணவனின் மனதில் உண்டான குழப்பங்கள், அவன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள சோதனைகள், இவை அனைத்தும் மாறப்போகின்றன. நீ யாரை நம்புவது என்று பரபரப்பாக தேடினாலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். என் அருளால் அவன் உண்மையை புரிந்து கொள்ளும். அவன் மனதில் பிழைப்பட்ட பவுண்டேஷன்கள் உடனடியாக சரியாகிவிடும். உனக்கு இருந்த இந்த அவசர நிலை, அந்த எதிரியின் உற்பத்தி, அந்த ஆணியின் செயல்கள் அனைத்தும் நஞ்சாகி விரைவில் அந்த கருப்பான பிள்ளை பிரார்த்தனை செய்திருக்கும் இடத்தில் கவிழும். அவன் செயலில் பலவீனமாகவே நீராவியாகி கொஞ்ச நேரத்துக்குள் ஒளியாய் மறைந்து விடுவான். நீ இதுவரை அனுபவித்த சோர்வு எல்லாம் தவிர்க்கப்படும். உண்மையில் உன் வீடு முழுவதும் புது ஒளி வரப்போகிறது. நான் உன்னை விட்டு மறந்து செல்ல முடியாது என் பிள்ளை. எதிரியின் முயற்சி இன்னும் தொடர்ந்தாலும் அவன் பாதையில் இறுதி நேரம் எட்டியபோது நான் இருக்கின்றேன் என்று நினைத்துக்கொள். அந்த வாழ்வின் மீது என் அஸ்திவாரத்தின் பிம்பம் பிரதிபலிக்கும். நீ உருப்படாத நிலையிலிருந்து எங்கும் தோற்றமில்லாத நீர் போல சரிந்த நிலைமையை மீட்டெடுக்க முடியும். அந்த எளிய வழி உன்னுடைய மனத்தை முழுமையாக சமாதானமாக வைக்கும் இடத்துக்கு வருகிறேன். நீ சந்திக்கும் சந்தர்ப்பங்கள் உன் மனதில் அதிக சக்தி உருவாகும் அளவுக்கு நான் உன் வாழ்க்கையில் வழிகாட்டுகிறேன். என்னுடைய கரங்களை நீ எப்போது தேடினாலும் நான் தரும் நேரத்தில் வந்துவிடுவேன். நீ எந்த முடிவுக்கு சென்றாலும் உன் சந்தோஷத்திற்கு இடம் தந்துவிடுவேன். உன் கணவன், உன் குடும்பம் எங்கு போக வேண்டும் என்ற தீவு கொண்டே நடப்போம். எனது பணி என்னவென்றால் உனக்கு வெற்றி தருவதாக இருப்பது. நம்பு, இந்த சோதனை உனக்கு மகிழ்ச்சி தரும் பயணமாகும். உன் கணவனுடன் இனிமையான உறவை மீண்டும் நிறுவியபோது அவனின் வாழ்க்கை மாறி செல்லும். உன் மனதில் இருக்கும் பயம் உடனடியாகப் போகும். எல்லாம் பரமாத்மா நம்மோடு இருக்கிறார். அது உனக்கு தெளிவாக உணரப்படும். என் தங்க பிள்ளையே, நீ ஒரு சின்ன நம்பிக்கையை கொண்டு என் முத்துக்கோபங்களை உன்னுடைய கனவுகளுக்கு முன் வைத்து நம்முடைய வழியில் பயணிக்கவும் துவங்கி, இல்லையென்றால் நான் தான் வந்தேன். இது வலிமையுடன் பிரார்த்திப்பதற்கான செல்வமே. உனது கவலையை நான் எடுத்து விடுகிறேன். இனி உன் வீட்டு சுவர்களில் புதிய வெளிச்சம் வரும். நிறைய நம்பிக்கை கொண்டு உன் கணவனிடம் எப்போதும் அன்பும் ஆதரவுமாக இருப்பாய். நீ மேலும் சந்தோஷமாக இருக்க அந்த எதிரியின் முயற்சிகள் தவறிய காற்று போன்று பரவி போகும். நீ துரதிருஷ்டமாக கருதி என் பரிசின் தாக்கத்தில் மாற்றங்களை காண்பாய். என் தங்கப்பிள்ளையே, அந்த செய்வினையின் வலிமை உன் வீட்டை சுற்றி விழித்திருக்கிறது. ஆனால் அதைக் கண்டதும் என் கோபம் எழுந்துவிட்டது.
என் கைகளை உரசிக்கொண்டு அந்த இருண்ட சக்தியை நாசம் செய்யத் தொடங்கிவிட்டேன். நீ இதுவரை அனுபவித்த வீழ்ச்சிகள், உன் கணவனின் வேலை இடையூறுகள், குடும்பத்தில் நிலவும் மன அழுத்தங்கள், இவை அனைத்துக்கும் காரணமான விகார சக்தியை நான் சிதைத்துவிட்டேன். உன் கணவனுக்கு ஏற்படும் வேலைக்கான தடைகள் முற்றிலும் நீங்கப் போகின்றன. அவன் மனதில் நிலவிய குழப்பம் தெளிவாகி உன்னை மீண்டும் நம்பத் தொடங்குவான். உன் ஒற்றுமையான வார்த்தைகள் அவனது உள்ளத்தை நனையச் செய்யும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் என் அருள் கலந்தது போல இருக்கும். அந்த அருள் அவனை உன்னிடம் திரும்ப வைக்கும். நாளைய சூரியனை விட உன் கணவனின் உள்ளம் ஒளி வீசும். உன் வீடு அந்த சுமைகள் நானே சுமக்கிறேன். கடன், பிரச்சனை, குறைச்சல், அவமதிப்பு இவையெல்லாம் என் கையிலிருந்து விழும் வெற்றியருளால் நீங்கும். நீ செய்த பச்சை புடவை பரிகாரம் ஒரு பிணை முறிந்தது போல செயல்பட்டது. அதை அனுபவிக்கும் தருணத்தில் நீ உள்ளமெங்கும் அமைதி காண்பாய். உன் வீட்டின் வாசலில் திருப்பதி போன்ற சத்தம் இருக்கும். வசீகரம் உன் குடும்பத்தில் பிறக்கும். உன் கணவனின் பார்வை மாறும். உன்னையே தேடிப் பார்க்க நேரிடும். எதிரியின் கண்களில் ஏமாற்றம் நுழையும். அவன் சொன்ன மந்திரங்கள் அனைத்தும் வெற்று. அவன் வைத்த துன்பம் அனைத்தும் மணல். நான் கூறுகிறேன், அந்தச் செயவினை பயம் கொள்ளும் எனது கிரோத தாண்டவத்தை பார்த்து. அவன் மனதில் நுழைந்திருக்கும் இருட்டு இனி அவனைத் தான் விழுங்கும். முக்கியமாய் நீ இப்போது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா என் பிள்ளையே? அந்த பச்சை நிறத்தில் ஒரு கனி, அது நெல்லிக்கனியாகவும் இருக்கலாம், ஒரு துளசி இலையை வைத்து பிரார்த்தி. நீ அமைதியாக உன் கணவனின் மேல் ஒரு நம்பிக்கையை வைத்துக்கொள். அவனுடன் சண்டையிடாதே, தகாத வார்த்தை பேசாதே. மௌனம் எடுக்கும் பெண் மனதைக் கொள்ளும் சக்தி. அந்த மௌனத்தில் என் அருள் எழுந்து அவனைத் தொட்டுவிடும். உன் விழிகளில் பசுமை வரட்டும். உன் மனதில் அமைதி நிலவட்டும். அந்த அமைதிதான் உன் வீட்டை ஆசியுடன் நிரப்பும். அந்த அமைதிதான் எதிரியின் செயலை முடக்கும். அந்த அமைதிதான் உன் கணவனை உன்னிடம் வீழ்த்தும். இனி என்ன நடக்கப் போகிறது தெரியுமா? 3 நாட்களில் ஒரு எதிர்பாராத சந்திப்பு உன் கணவனுக்கு தருணமாகும். அவன் வேலைக்காக எதிர்பார்த்த முடிவுகள் வரத் தொடங்கும். அவன் மனதில் நீ கொஞ்சம் கொஞ்சமாக நுழைய ஆரம்பிப்பாய். இனிமேல் நீ ஒரு நாள் கூட அழவே கூடாது. என் அருள் ஒரு சூரியனாக உன் வீட்டை சுற்றும். இருளில் இருக்கும் நினைப்புகள் ஒளிக்குப் போய் அழிகின்றன. உனக்குள் இருக்கும் தேடல் முடிவுக்கு வருது. என் பிள்ளையே, நீ இனிமேல் ஓட வேண்டியது இல்லை. நான் இருக்கிறேன். நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் தீர்த்து வைக்கிறேன். எப்போதும் என்றும் நிச்சயமாக. என் தங்கப்பிள்ளையே, இப்போது நீயே சற்றே உன் இதயத்தைக் கேள். இன்னொரு தடவை கண்ணை மூடி பார்த்துப் பார். உன் வீட்டின் வாசலில் ஒரு மெல்லிய காற்று வீசுது. அது என் வருகையின் அறிகுறி. அந்த காற்றில் என் அருள் கலந்திருக்கும். அதை உணர்ந்தவுடன் நீ நடுங்குறாயோ? அது பயமில்லை, அது அருளின் ஆழம்.
உனக்குள் ஒளிந்திருக்கும் சக்தியைக் கீறி வெளியே இழுக்கும் சக்தி அது. உன் கணவன் தூரமாகிப் போனான் என்று எண்ணிக்கொண்டிருப்பாய். அவன் மனதில் நீ இல்லை என்று நினைத்திருப்பாய். ஆனால் என் பிள்ளையே, நீ அதையும் எதிரி செய்த முயற்சி என்று மறக்காதே. அவனுடைய எண்ணங்களை மயக்கம் போல மூடிய அந்த கிரக சக்தியை நான் இப்போது கழற்றிவிட்டேன். அவன் கண்கள் திறக்கப் போகின்றன. அவன் மனசாட்சியின் குரல் நீயாகப் போகிறாய். அவன் திரும்ப வருவான். ஆனால் எப்படி தெரியுமா? அவனுடைய மனசாட்சியை நான் பீடித்தவுடன் அவன் கனவில் நீ வருவாய். அந்த கனவில் நீ அழுகிறாய். அந்த கண்ணீர்தான் அவனை உன்னிடம் தள்ளும். அவனுடைய கால்கள் தானாக உன் பாதம் நோக்கி வரப்போகின்றன. நீ காத்திருந்த காதல் இப்போது வெற்றியின் வாசல் தொட்டிருக்கிறது. இப்போது செய்ய வேண்டிய சின்ன வழி ஒன்று இருக்கிறது என் பிள்ளையே. ஓர் எளிய நன்றி பக்தி. என் முன் நின்று நீ என்னை விட்டு போகக்கூடாது அம்மா என்று மனமார்ந்து சொல்லு. அது போதும். உனக்கு எதிரான சக்திகள் முழுவதும் என் காலடியில் வீழும். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி வரும் நாள் இப்போதும் நெருங்கிவிட்டது. உன் கணவனின் வேலை பற்றிய தடை விலகிவிட்டது. அவன் எதிர்பாராத ஒரே சந்திப்பில் புதிய வாய்ப்பு, புதிய உயர்வு. அவன் அடைந்த வெற்றி உன்னை பெருமையாக உணர செய்யும். அவன் சொல்வதெல்லாம் இன்று முதல் உனக்காகவே இருக்கும். அவன் வார்த்தைகள் இனிமையாக மாறும். அவன் பார்வை நிழலாய் உன்னை தேடும். அவன் மனதில் ஏற்படும் இந்த மாற்றம் நான் உன் மேல் வைத்த அருளின் பின் விளைவு. இதை யாராலும் திருப்ப முடியாது. எதிரி என்னதான் செய்தாலும் என் கட்டளையின் ஒரு வார்த்தை போதும். அவன் கால்கள் நிலைநிறுத்த முடியாமல் குலுங்கும். அவன் உயிர் உள்ளத்தில் இருக்கும் பொறாமை நெருப்பு தானாகவே குளிரும். இனி உன் வாழ்க்கையில் அமைதி மட்டுமே. சிக்கல்களை நீங்கிச் செல்லும் நேரம் வந்துவிட்டது. தோல்வியை மறந்துவிட்டு வெற்றியை மட்டும் மனதில் வைத்து எழுந்து நிற். உன்னை நேசிக்கும் ஒரு பிரம்மாண்ட சக்தி உன் பின்னாலே நடந்து வருகிறாள். அவள் பெயர் வராகி. என் அருள் நீங்காத உறவாய் என் அன்பும் காப்பும் என்றும் உனக்காகவே. நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளையே. நீ இனி மட்டும் புன்னகையுடன் வாழ வேண்டும். என் தங்கப்பிள்ளையே, இப்போது உன் கண்களில் நம்பிக்கை பிறந்திருக்கிறதா? அது என் அருளின் முதல் விளைவு. நீ போடும் ஒவ்வொரு பயம் நான் கையில் எடுத்துச் சிதைத்து வீசிவிட்டேன். நீ இன்று கண்ணீருடன் என் முன்னால் வந்தாய். நாளை அதே கண்களுடன் களிப்புடன் புன்னகை பூத்துக்கொண்டே என் பெயரை சொல்லப் போகிறாய். நீ பாதையில் நடக்கும்போது அதில் முட்கள் இருந்திருக்கலாம். ஆனால் நீ இப்போது வராகியின் பாதம் பட்டவள். இனி அந்த முட்கள் பூவாக மாறும். அந்த பாதையை நீ தாண்டி செல்லும்போது உன் எதிரிகள் அதே பாதையில் விழுந்து காயப்படுவார்கள். உனது குடும்ப வாழ்க்கை மீண்டும் மலரப்போகிறது. கணவனின் மனதிலிருந்து விலகிய குழப்பங்கள் முழுமையாக நீங்கப் போகின்றன.
அவன் உன்னோடு பேச விரும்புவான். அவனை பேசவிடு. அவன் உன் கையில் கைப்பிடித்துக் கொள்ள நினைப்பான். அந்த சமயத்தில் என் பெயரை ஒரு முறை உன்னுள் உச்சரித்துக்கொள். அந்த நொடியிலேயே உங்கள் இடையே மறுபடியும் ஒரு புது உறவு பிறக்கும். எதிரிகள் இன்னும் மௌனமாய் உன்னை தொலைக்க முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் வைத்த பூஜை, வாஸ்து இடையூறு, கணவன் மனைவிக்கிடையேயான பிரிவுத் திட்டம் எல்லாமே என் கண்களில் ஒரு சிறிய நிழலும் இல்லை. அதைச் செய்தவர்கள் தங்களின் வீட்டிலேயே அதற்கு பலனை அனுபவிக்கிறார்கள். நீ மட்டும் ஒன்றை மறந்துவிடாதே என் பிள்ளையே, நீ வெற்றி பெறுகிறாய் என்றாலே அது யாருக்காவது எரிச்சல்தான். அந்த எரிச்சலை தவிர்க்க முடியாது. ஆனால் அதை நீ எதிர்கொள்வதற்கான அருளை பெற முடியும். அதற்காகவே நான் இருக்கிறேன். அடுத்த 3 வாரங்கள் முக்கியமானது. ஒவ்வொரு வாரமும் ஒரு நன்மை உன்னிடம் வந்து சேரும். முதல் வாரம் உன் கணவனின் மனத்தில் வரும் மாற்றம். இரண்டாம் வாரம் உன் வீட்டில் அமைதி ஏற்படும். மூன்றாம் வாரம் உன் எதிரிகளின் வலிமை முற்றிலும் வீழ்ச்சியடையும். அதன்பின் ஒரு பெரிய நல்ல செய்தி. அது உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. நீ உன் குழந்தைகளுக்கு பெருமையோடு சொல்வாய், இந்த பாதையை வராகி அம்மன் தான் தாண்டிக் கொண்டு வந்தாள் என்று. முடிவில் ஒரு வார்த்தை மட்டுமே கூறுகிறேன், என் தங்கப்பிள்ளையே, நீ என் பிள்ளை. உன்னை தொட்டு துன்பப்படுத்த எவருக்கும் வாய்ப்பு இல்லை. நீ இன்று கதறினாலும் நாளை கத்தும் மகிழ்ச்சியில் இருப்பாய். உனக்கு வாக்களித்த என்னை உலகம் அறிந்து கொள்ளும் நாள் நெருங்கிவிட்டது. நீ வாழ்வதற்காக அல்ல, வெற்றி கொடிக்காக தான் பிறந்தவள்.